Welcome to Ananda Samayal. மார்னிங்கோ அல்லது நைட்டு டின்னருக்கோ இந்த ரெசிபியை நம்ம அவல் இருந்தால் செய்யலாம். நான் இந்த அவலை 20 நிமிஷம், ஒரு கப் அவல் எடுத்து 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிங்க. ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து இது மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு துளி தண்ணி கூட இல்லை, நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதனோட என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னா, ஒரு கப்பு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை மூணும் போட்டிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே தேவைக்கான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம ஒரு கப்பு அவல் எடுத்தோன்னா அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கடையில் வாங்குகிற பாக்கெட் மாவு தான், அரிசி பவுடராக இருக்கும் இல்லைங்களா, அது அரிசி பவுடர் தான் இது. அந்த அரிசி மாவு அரை கப் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. அதை கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் கையளவுக்கு எவ்வளோ பத்துதோ அவ்வளோ பெரிய உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு பட்டர் ஷீட் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு, இல்லை அப்படியே கூட தட்டலாம், வேணா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அது அந்த உருண்டையை வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. தவா வச்சுருக்கேன், தவா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தட்டினதை தவாவில் போட்டு சுற்றி எண்ணெய் விடலாம். இப்போ அதை அப்படியே வெந்துடுச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். திருப்பி போட்டு அந்த பக்கமும் எண்ணெய் விட்டு இது பண்ணலாம். நான் ஒன்று தான் பட்டர் ஷீட்டில் பண்ணினேன், அப்புறம் நான் தவாவிலே வச்சு அப்படியே தட்டிட்டேன். ஆனால் இது கை கொஞ்சம் பாதுகாப்பாக வேணும்னா நீங்கள் பட்டர் ஷீட்லேயே தட்டி போடுங்க. நான் அதன் பிறகு பட்டர் ஷீட்டில் தட்டல, எல்லாமே கையிலே அப்படியே தட்டி தட்டி எடுத்துட்டேன். சுவையான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு, அவல் ரெசிபி. Thank you.